இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை என்பதும் உச்சக்கட்ட விரக்திக்கு போய் இப்படி தற்கொலை செய்து கொண்டிருப்பதாக போலீசாரின் முதல்கட்ட விசாரணை.
கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும். தக்கலை அருகே கேரளபுரம் என்ற ஊர் இருக்கு. இங்குதான் அந்த அதிசய விநாயகர் இருக்காரு. அவருக்காக ஒரு அழகிய கோவில் எழுப்பப்பட்டிருக்கு. இந்த கோவிலின் அதிசயத்தை பற்றியும் அதன் மகிமைகளை பற்றியும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இங்குள்ள பிள்ளையார் சிலை ஆறு மாதம் வெள்ளையாகவும் ஆறு மாதம் கருப்பாகவும் இருக்கு. இங்குள்ள விநாயகரின் நிறத்தை பொறுத்து இந்த பிள்ளையார் அமர்ந்துள்ள அரச மரமும் நிறம் மாறுது. இங்கு ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணற்றில் நடக்கும் அதிசயத்தை அங்கு வரும் பக்தர்கள் விநாயகரின் விளையாட்டுன்னு சொல்றாங்க. திருவிதாங்கூர் மன்னர் வீர கேரளவர்மா இந்த சிலையை குமரி மாவட்டத்தில் உள்ள தக்கலை என்னும் ஊரில் அமைந்துள்ள அரச மரத்தடியில் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. தற்போது ஒன்றரை அடி உயரம் உள்ள விநாயகர் ஆரம்பத்தில் அரை அடி உயரம் இருந்ததாக கூறப்படுது. இவரை நிறம் மாறும் விநாயகர் என்றுதான் அந்த பகுதி மக்கள் சொல்றாங்க. தை முதல் ஆனி வரை உள்ள காலத்தில் இந்த விநாயகர் வெள்ளை நிறத்தில் இருக்காரு. ஆடி முதல் மார்கழி வரை உள்ள காலத்தில் இந்த விநாயகர் கருப்பு நிறத்துல இருக்காரு. ஆடி மாதம் தொடங்கும் போது பிள்ளையாரின் தலை உச்சியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளுக்க தொடங்கும். இதுவே தை மாதம் தொடங்கும் போது மெல்ல மெல்ல பாதம் கருக்க தொடங்குது. ஆறாம் மாதம் வரை வெள்ளை நிறம் அப்படியே இருக்கு. இந்த சிலையை ஆய்வு செய்த அறிவியலாளர்கள் இந்த நிறம் மாறும் விநாயகரின் பின்னுள்ள மர்மத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த சிலை உருவாக்கப்பட்ட கல் சந்திரகாந்தம் என்னும் அபூர்வ வகை பாறையிலிருந்து பெறப்பட்டது என்று சொல்லியிருக்காங்க.